ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஜல்லிக்கட்டு புதுக்கோட்டை மாவட்டம் தச்சக்குறிச்சியில் நடைபெற இருக்குது. அதுக்கான பணி வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா அந்த அட்டியல் வழியாக தான் போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா பேரிகார்டு கட்டுற வேலை இதெல்லாம் வந்து நல்லா நடந்துக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டோட முதல் ஜல்லிக்கட்டுனா அது இங்கே தான் வைப்பாங்க எப்போவுமே. இந்த வருஷமும் இங்கே தான் நடக்குன்னு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க எல்லோரும். அட்டியலை பார்த்திங்கன்னா இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ அட்டியலோட ஸ்டார்டிங் இடத்துக்கு போகலாம். ஏன்னா இங்கே ஜல்லிக்கட்டுக்கான பணியெல்லாம் தீவிரமாக நடைபெற்றிருக்கு. அதை வேலை பார்க்கும் நண்பர் ஒருத்தர் தான் இப்போ வந்திருக்கோம் பேசலான்ட்டு. இங்கே இந்த வேலையெல்லாம் முடியணும் எவ்வளோ நாள் ஆகும்?
இன்னும் ஒரு எப்படியும் ஒரு மூணு நாள் நாலு நாளில் முடிஞ்சிடும்ண்ணா.
முடிஞ்சிருக்குங்களா? இப்போ அட்டியெல்லாம் இப்படி ரெடி பண்ணிகிட்ருக்கீங்க, இதெல்லாம் மாடு வரதுக்கு நல்லா இருக்குமா ஈஸியாக?
ஆ, பக்காவாக கரெக்டாக இருக்குண்ணா.
இப்போ நீங்கள் இது வந்து எந்த கம்பெனி அட்டியல் ரெடி பண்ணுறதுக்கு?
கோண்டாக்குறிச்சி மரியா பேரிகார்டுண்ணா, திருச்சி மாவட்டம்.
ஆ ஓகே. இப்போ நீங்கள் மூணு நாளில் முடிஞ்சிருவீங்களா?
ஆ,
ஜல்லிக்கட்டு என்றைக்கு நடக்கும், எதுவும் தேதி எதுவும் உங்களுக்கு தெரியுமா?
டேட் இன்னும் சரியாக சொல்லலைண்ணா.
நாலாந்தேதி சொல்லியிருக்காங்க, நாலாந்தேதி சொல்லியிருக்காங்க.
நாலாந்தேதின்னு சொல்லியிருக்காங்கண்ணே, அது இன்னும் எதுவும் தெரியல கன்ஃபார்மாக.
ஆ சரி. இங்கே அட்டியலா இல்லை டோக்கன் படி விடுவாங்களா என்ன, அதோட விவரம் எதுவும் தெரியுமா?
அதான் டோக்கன் போடுற மாதிரி.
அதெல்லாம் தெரியலண்ணே, டோக்கன் படி தான் விடுவாங்கண்ணே.
இப்போ வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லா வருஷத்துலேயும் முதல் ஜல்லிக்கட்டுனா அது தச்சங்குறிச்சியாக நடக்கும்.
ஆ ஆமாண்ணே.
இந்த வருஷமும் இங்கே தான் நடக்குன்னு எதிர்பார்க்குறோம்.
ஆமாம்.
இது கன்ஃபார்ம் ஆயிருமா இந்த வாட்டி?
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்
ஆ, கன்ஃபார்ம் ஆயிருண்ணே. ம், கன்ஃபார்ம் ஆயிரும்.
கன்ஃபார்மாக தேதி வந்து நாலாம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. அது ஆனால்
அதனால் கொஞ்சம் ஏதோ மாற்றினாலும் மாற்றுவாங்கண்ணே தெரியலண்ணே.
மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
ஆ, வாய்ப்பு இருக்குண்ணே.
இப்போ இந்த டோக்கன், மாட்டுக்கு டோக்கன், பிடிக்காரவங்க டோக்கன் இதெல்லாம் எப்படி தருவாங்க? எதுவும் அஃபிஷியலாக எதுவும் லிங்க் எதுவும் வருமா இல்லை எப்படி?
எல்லாம் ஆன்லைன்.
அது ஆன்லைன் தானே வரும் எல்லாம். ஆ, ஆன்லைன் தானே.
எல்லாமே ஆன்லைன் தான். இப்போ எவ்வளோ மாடு வந்து இங்கே அடைக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க? டோக்கன் எவ்வளோ டோக்கன் தருவாங்க அதெல்லாம் தெரியலை.
டோக்கன் அது தெரியலண்ணே. ஆ, ஒரு ஆயிரம் டோக்கன் ஆயிரம் டோக்கன் தருவாங்க மாட்டுக்கு.
ஆயிரம் டோக்கன் தருவாங்க. சரி சரி.
ஆ.
வேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப மும்முரமாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அட்டியெல்லாம் ரொம்ப வேகமாக தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. மூணு நாளில் முடிஞ்சிடும்னு சொல்லிட்டாங்க. பார்க்கலாம். இங்கே வேறு இங்கே கூட ஒரு நண்பர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அதுக்கான வேலை ஜல்லிக்கட்டுக்கு அட்டியல் கட்டுறாங்க பண்ணி தான் பார்த்துட்டு இருக்காங்க. மண்ணெல்லாம் அள்ளிட்டு வந்து போட்டுட்ருக்காங்க. ஆத்தா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆர்வத்தோட வேலை பார்த்துட்ருக்காரு. பாருங்க, அட்டியல் இப்படி தான் போயிட்டுருக்கு. இது மாதிரி தான் ஃபுல்லாக பேரிகேடு கட்ட போகிறாங்க. நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க. இந்த வருஷம் ஜல்லிக்கட்டு இங்கே சிறப்பாக நடக்கும்னு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். அது மாதிரி நடந்தால் சந்தோஷம்தான். முடிஞ்ச அளவுக்கு இங்கே அட்டியலை தவிர்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அட்டியல் இல்லாமல் மாட்டை டோக்கன் படி அடைச்சாங்கன்னா மாட்டுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, மாடு அடைக்கிற நம்மளுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக அட்டியல்லேருந்து வந்து அந்த ஸ்டேஜுக்கிட்ட நெருங்கிட்டோம். ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கட்டலை, சும்மா லைட்டாக வேலை மட்டும் பார்த்துட்ருக்காங்க. உங்களுக்கே தெரியும் பார்த்தா. இந்த இருங்க ஸ்டேஜு.
ஸ்டேஜான ஸ்டேஜை பார்த்துக்குங்க. இப்போ நம்ம கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மாடு கரெக்டாக நுழையிற இடம், அந்த மாடை அறுக்கிற இடத்துக்கிட்ட வந்துட்டோம். இப்படி தான் இருக்கும் கட்டை இந்த வருஷம். அங்கே கட்டை பார்த்திங்கன்னா ஒடுக்கு கட்டையா இல்லை அகல கட்டையான்னு பார்த்திங்கன்னா ரெண்டுக்கும் இடையிலன்னு சொல்லலாம். ரொம்பவும் அகலம் இல்லை, ரொம்பவும் ஒடுக்கம் இல்லை. இதுதான் மாடு வந்து வெளியில் வர இடம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஸ்டேஜு. இதுதான் ஸ்டேஜ். மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாடும் வந்து அடைச்சிட்டு வெளியே அப்படி தான் போகும். இந்த வழியாக தான் போகணும். மாடு பார்த்திங்கன்னா இங்கே அன்றைக்கி வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லலாம். நாலாவது ஜல்லிக்கட்டுனா அன்றைக்கி இப்போ நிற்கிறோம்லாம் இந்த இடத்துல நம்மளால் நிற்க முடியாது. அன்றைக்கெலாம் கூட்டம் சும்மா சொல்லவே வேண்டாம், அவ்வளோ கூட்டம் இருக்கும். இப்போ மாடு எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வழியாக தான் வெளில வந்து போகும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா மாடு இந்த வழியாக வந்து அடுத்து கலெக்ஷன் பண்ணிட்டு போகிற வழிக்கு இப்போ போயிட்டு இருக்கோம். வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மும்முரமாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. நாலாந்தேதி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நடந்தால் சந்தோஷம். அன்னைக்கு வாடி இந்த வழியாக தான் மாடு வரணும். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம கலெக்ஷன் பாயிண்ட்டு போயிட்டுருக்கோம். மாடு இந்த வழியாக வந்து தான் இங்கே திரும்பி கலெக்ஷன் பாயிண்ட்டு போகணும். இது இந்த ஊரில் கலெக்ஷன் பாயிண்ட்டு கொஞ்சம் தூரம்னே சொல்லலாங்க. ரொம்ப தூரமாக இருக்குது. நம்மளே பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப தூரமாக நடந்து வந்துட்டுருக்கோம். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா மாடுங்க இருக்குது. இன்னும் இவ்வளோ தூரம் போயிட்டுருக்கு பாருங்க. மாடு அங்கேருந்து நேராக வந்து ஒரு டேன் எடுத்து மாடு வெளியில் போகிறாப்புல செட் பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி ரன்வேயை ரன்வே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசுன்னு சொல்ல முடியாது, சின்ன சொல்ல முடியாது, நார்மலான ஒரு ரன்வே தான். மாடு போயிட்டு மாடு ஒரு பத்து பேர் சேர்ந்து பிடிச்சிட்டு போகிற அளவுக்கு ரன்வே பெருசாக தான் இருக்குது. போகலாம் நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அட்டியை கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கிட்ட நெருங்க போகிறோம். மாடு பார்த்திங்கன்னா அந்த கலெக்ஷன் பாயிண்ட் வந்து இங்கே ரவுண்டு ரவுண்டாக வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்லைன்னு இருக்காங்க. ரவுண்டான இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், ரவுண்டான போட்டால் நல்லா இருக்கும். ஆனால் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. இப்போ மாடெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வழி தான் வந்தால் கடைசியாக வெளியில் விரியும்.
தண்ணி இருக்காங்க.
தண்ணி ஒரு பாட்டில் ஊற்றி வைங்க, நான் போய் இந்த அதுக்கு வாங்கிட்டு வரேன்.
இதான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக முனிமந்தன்னு சொல்லுவாங்களே அந்த இடம் தான் இது. பார்த்தீங்கன்னா.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தலையில் எவனும் கைய வச்சா தவிடு பொடியாக்குடா.
கொம்பை கூட்டிட்டு ஊருக்கு நேர் நின்னு தாவி பிடிப்போமாடா.